ஒரு சில விஷயங்களை குறிப்பாக பொருளாதாரத்தில், ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா திடீர் நட்டங்களை ஏற்படுத்துறது, திடீர் அவமானங்களை ஏற்படுத்துவது, திடீர் பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்துவது, கடன் தொந்தரவுகளை ஏற்படுத்துவது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பார். ஆனால் எந்தெந்த ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா, குறிப்பாக தொழில் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, ஆரோக்கியம் சார்ந்து, இந்த மாதிரியான விஷயங்கள் எதில் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த ராசிக்காரங்கன்னு முதல் அமைப்பின் அடிப்படையில் இப்போ guru peyarchi ஆக போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோங்க. இப்போ guru peyarchi ஆகிறார். அவ்வாறு ஆகின்ற இந்த குரு பகவான் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பார். பணத்தை கொடுக்குற கிரகம் பெயர்ச்சி ஆகிறாருன்னா ஒரு சில ராசிக்காரங்களுக்கு பண நடமாட்டம், பணப்புழக்கம் ஏறலாம் இறங்கலாம். அதில் ஏறுகிறவர்களுக்கு யோகம், இறங்குகிறவர்களுக்கு அவயோகம். சரிங்களா? அந்த விதத்தில் குரு பகவான் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் கெடுத்தாலும் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கிற மாதிரி கெடுத்தாலும் பெரிய அளவில் கெடுக்க மாட்டார், கவலைப்படாதீங்க. சரிங்களா? ஆனாலும் ஒரு சில விஷயங்களை குறிப்பாக பொருளாதாரத்தில், ஏன்னா குரு வந்து பார்த்திங்கன்னா திடீர் நட்டங்களை ஏற்படுத்துறது, திடீர் அவமானங்களை ஏற்படுத்துவது, திடீர் பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்துவது, கடன் தொந்தரவுகளை ஏற்படுத்துவது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பார். அந்த விதத்தில் இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையான பலன்கள் கூடுதலாக உண்டு. சரிங்களா? இந்த ராசிக்காரங்களாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிறது அவசியம். எங்கெங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் என்ன ராசிக்காரங்க சொல்லணும், அந்த ராசிக்காரங்களுக்கு உள்ள வீடியோ போட்டிருக்கோம் டீட்டெயில்டாக. இந்த ராசிக்கு இப்படி மாதிரியான நன்மைகள் உண்டு, இந்த மாதிரியான தீமைகள் உண்டு, அதை போய் பார்த்துக்கிட்டு எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத அடிக்கோடிட்டு காட்டிருக்கோம், அதை பார்த்துக்கிடுங்க. ஆனால் எந்தெந்த ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டிங்கன்னா, குறிப்பாக தொழில் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, ஆரோக்கியம் சார்ந்து, இந்த மாதிரியான விஷயங்கள் எதில் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த ராசிக்காரங்கன்னு முதல் அமைப்பின் அடிப்படையில் கும்பராசி நேயர்கள் ஜென்மத்தை ஏற்கனவே சனி போய்கிட்டு இருக்கார், 2ல் ராகு இருக்கார். போதாத குறைக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பலவீனமான அமைப்புக்கு குரு போகிறார். அது அந்த அளவு சிறப்பு கிடையாது. ஆக குருவை மட்டும் வச்சு இது எடுக்கல, ராகு எதுக்குலையும் கன்சிடர் பண்ணி தான் எடுக்கிறோம். அந்த விதத்தில் கும்பராசி நேயர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எதிரே அகலக்கால் வச்சிடக்கூடாது. அதனை அடுத்ததாக மீனராசி நேயர்களுக்கு ஏற்கனவே சாதகமான இடம்னு சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டில் தனவரவை கொடுக்குற வீட்டில் இருந்து இப்போ 3ஆம் வீட்டில் போயிட்டு மறைந்து பலவீனமாகிறார். அந்த விதத்தில் மீனராசி நேயர்களும் கும்பத்திற்கு அடுத்ததாக மீனராசி நேயர்களும் ரொம்ப நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியமானது. அதனை அடுத்ததாக இதில் ரொம்ப பிரசித்தி பெற்ற 2 அமைப்பு என்னென்னா, ஒன்று அட்டமகுரு, இன்னொன்று ஜென்மகுரு. அந்த விதத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு இப்போ ஜென்மத்தில் குரு வரார். ஜென்ம ராசியில் குரு வர்றது அந்த அளவு சிறப்பு கிடையாதுங்க. 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு ஓரளவு அதை ஈடுகட்டுவார், பெருசாக பயப்பட்டுக்க வேண்டாம். சரிங்களா? ஆனாலும் ரிஷபராசி நேயர்கள் எந்த ஒரு செயல் செய்யும் போதும் டக்குன்னு அகலக்கால் வச்சிடாம கவனித்து பார்த்துக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்ததாக துளாராசினியர்களுக்கு அட்டம குருன்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்து குருவாக அவர் வருகின்றார். அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்ன அன்பு நண்பர்களே, 8ஆம் இடத்து குருவான இவர் திடீர் பணவரவை கொடுப்பார், திடீர் பொருளாதாரத்தை இழப்பையும் செய்வார். திடீர்னு சில உறவை கொடுப்பார், திடீர்னு உறவுகளை பிடுங்கவும் செய்வார். அந்த மாதிரி திடீர் திடீர்னு கொஞ்சம் பின்னடைவுகளுக்கான வாய்ப்பு அதிகம். ஆனால் 6ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகு காத்து கொள்வார், கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் கொஞ்சம் அகலக்கால் வைக்காதீங்க. இப்போது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கும்பம், அதனை அடுத்ததாக மீனம், அதனை அடுத்ததாக ரிஷபம், அதனை அடுத்ததாக துலாம். இந்த வரிசையில் நீங்கள் தனுசுக்கு 6ஆம் இடத்துல வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் குரு வருகிறார். இதுவும் ஒரு சிறப்பான அமைப்பு கிடையாது. ஆக தனுசு ராசினியர்களையும் நீங்கள் எடுத்துக்கிடலாம். இந்த 5 ராசிக்காரர்களும் இந்த குருவின் பெயர்ல சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதிரையும் டக்குன்னு அவசரப்பட்டு அகலக்கால் வச்சிடக்கூடாது. எதை பண்ணுறதா இருந்தாலும் ஒரு முறை உங்கள் சுய ஜாதக தசாபுக்திகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பரிசோதனை செஞ்சுக்கிட்டு அதன் பிறகு அகலக்கால் வைக்கிறது நன்மை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக நீங்கள்லாம் கொஞ்சம் நிதானிச்சிருக்க வேண்டியது அவசியம்ங்க. உங்கள் சுய ஜாதகப்படி நல்ல தசை போச்சுன்னா பயப்பட வேண்டாம். ஜாதகம் டாமினன்ட், இது 20%. இதுக்குள்ளே நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது, நிதானிச்சு இருந்துக்கிறது நன்மை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு. ஆக இதுலேயும் கொஞ்சம் நிதானித்து நடக்கிறது சிறப்பு. மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.